சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி பல்வேறு இடங்களில் அதிமுகவினர் பொதுமக்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் திண்டலில் உள்ள முருகன் கோவிலில் ஜெயலலிதா பேரவை சார்பில் ஐநூற்று ஒரு பால்குட ஊர்வலமும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்றன. நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமான அதிமுகவினர் இதில் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கொசப்பாளையம் முத்துமாரியம்மன் கோவிலில் முதலமைச்சர் பரிபூரணமாக குணம் பெற வேண்டும் என அதிமுகவினர் பிரார்த்தனை செய்தனர். கோட்டை சட்டமன்ற அலுவலக வளாகத்திலிருந்து பால்குடம் எடுத்து கோவிலுக்கு வந்த அதிமுகவினர் கோவில் வளாகத்தில் அன்னதானமும் செய்தனர். முதலமைச்சர் ஜெயலலிதா பூரண குணமடைய வேண்டி அரியலூரில் சுப்பிரமணியர் கோவிலில் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக பால்குடம் எடுத்து வந்த ஆயிரக்கணக்கான அதிமுகவினர் கோவிலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபடுத்தினர். தேனி மாவட்டம் கூடலூரிலிருந்து லோயர் கேம்பில் உள்ள வழிவிடு முருகன் திருக்கோவில் வரை பதினோரு கிலோமீட்டர் தூரம் வரை பால் குடம் சுமந்தபடி சென்ற அதிமுகவினர் பால் அபிஷேகம் செய்து முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தருமபுரியில் பிரகதாம்பாள் அருளீஸ்வரர் கோவிலில் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி மகாயாகம் நடத்தப்பட்டது. இதில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கே பி அன்பழகன் உட்பட நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கொளிஞ்சியப்பர் கோவிலில் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி அமைச்சர் எம் சி சம்பத், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக தொண்டர்கள் வெள்ளித்தேர் இழுத்து சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சென்னை திருவொற்றியூரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடம் எடுத்து ஊர்வலமாக நடந்து சென்று ராமகிருஷ்ண நகர் விநாயகர் கோவிலில் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி வழிபட்டனர்.